வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய இந்த வலையொலி பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் எல்லாம் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டியதாக அது அமையும். தற்பொழுது இலங்கை ஆட்சியாளர்கள், அதில் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பெரும் சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் பயணிக்கிறார்கள் என்பதாகத்தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் சொல்கின்றன. அது என்ன சிக்கல் என்கின்ற பொழுது, ஐநா மன்றத்தின் மனித உரிமை ஆணையர் வோல்கர் அவர்கள் இலங்கையை மையப்படுத்தி எடுத்து வைக்கப் போகின்ற அறிக்கை அல்லது செம்மணி விடயத்தை மையப்படுத்தி அவர் தெரிவிக்க இருக்கக்கூடிய கருத்துகள், இவைகள் இலங்கைக்கு சர்வதேச அளவில் ஒரு பாரிய சிக்கலை உருவாக்கலாம் என்கின்ற ஒரு பதபதைப்பு பரவலாகவே இப்பொழுது இலங்கை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் மத்தியிலே பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அதே வேளையில் இன்னொரு நெருக்கடியும் இலங்கை ஆட்சியாளர்கள் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையை பொறுத்தமட்டில் ஒரு பெரிய பாரிய சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கின்றன. இலங்கையில் இப்பொழுது ஆட்சி பீடத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனுரா அவர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் களம் வேகமாக நகரத் தொடங்கிவிட்டது என்பதை பறைசாற்றுகின்றது இலங்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்கள், இலங்கையில் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகள் அனுரா ஆட்சியாளர்களுக்கு பெரும் சிக்கலை உருவாக்கும் என்கின்ற விடயம் இப்பொழுது பரபரப்பு செய்தியாக இருக்கின்றன. முதலில் ஐநா மன்றத்தில் இருக்கக்கூடிய நகர்வு. ஐநா மன்றத்தில் இருந்து வோல்கர் அவர்கள் இப்பொழுது அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பில், ரோமில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்ட திருத்தத்தில், அது சட்ட நடவடிக்கைகளில் இலங்கை கையெழுத்திட்டு பொறுப்பு கூறல் விடயத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்றது. வோல்கர் அவர்கள் இந்த கருத்தை தான் வலியுறுத்தி இருக்கின்றார். அது என்ன ரோம் சட்டம் என்கின்ற பொழுது அதனை மையப்படுத்திய சில களங்களை நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. இந்த ரோம் சட்டம் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால், மனித உரிமைகள் பாதுகாப்பு, அதாவது மனித உரிமைகள் இழக்கப்படுகின்ற ஒரு சூழல் ஏற்படுகின்ற நாடுகளில் மனித உரிமையை காப்பதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அந்த கூட்டமைப்பு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளின் அடிப்படையில் மனித உரிமைகள் காப்பதற்கான ஒரு களமும், மனித உரிமை மீறல்கள் செய்யக்கூடிய நாடுகளின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான களத்தையும் இந்த அமைப்பு அல்லது இந்த கூட்டமைப்பு கண்காணித்து அதற்கான களங்களை உருவாக்கும் என்பதற்காக இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது அல்லது இந்த சட்டம் உருவாக்கப்பட்டது. ரோம் சட்டம் என்ற சட்டம் உருவாக்கப்பட்டது.
1998ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 17ஆம் தேதி நடைபெற்ற இந்த முதல் கூட்டத்தில் இந்த ரோம் சட்டத்திட்டத்தை மையப்படுத்திய பல கருத்துகள் பேசப்பட்டது உண்டு. அப்படி பேசப்பட்ட பொழுது இதற்கான ஆதரவு நிலை நாடுகள் யார் யார் என்கின்ற ஒரு திரட்டலும் அவர்களால் முன்னெடுக்கப்பட்டது. அப்படி அவர்களால் எடுக்கப்பட்ட அந்த திரட்டலில் சுமார் 128 நாடுகள் ஒன்றிணைந்து இந்த ரோம் சட்டத்தை மையப்படுத்திய களத்திற்கு அவர்கள் முன்னுரிமை கொடுக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் 2002ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 20ஆம் நாள் இவர்கள் அதை ஒரு சட்டமாக கொண்டு வந்து அந்த சட்டத்தின் அடிப்படையில் ரோம் அந்த பொறுப்பு கூறல் விடயத்தை அங்கீகரிக்கக்கூடிய நாடுகள் இதில் கையெழுத்திட வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை உருவாக்குகிறார்கள். அந்த சூழலின் அடிப்படையில் சுமார் 25 நாடுகள் அதில் கையெழுத்திட்டு தங்களை அந்த பொறுப்புக்கூறல் விடயத்தில் தாங்களும் ஒரு அங்கம் என்கின்ற விடயத்தோடு அவர்கள் அதில் இணைந்து கொள்கின்றார்கள். ஆனால் இலங்கை அதிலே கையெழுத்திடாமல் தப்பித்துக் கொள்கின்றது. இலங்கை அதிலே கையெழுத்திடாமல் இலங்கை தப்பிப்பதற்கான களங்கள் உருவாவதின் பின்னணியில் அல்லது உருவாக்கப்பட்டதின் பின்னணியில் யார் இருக்கிறார் என்கின்ற பொழுது தமிழரசு கட்சியை சார்ந்த ஐயா சுமந்திரன் அவர்கள் மீது ஒரு விமர்சனங்கள் திருப்புகின்றன. அவர் எடுத்து கொடுத்த சில நடவடிக்கைகளின் அடிப்படையில்தான் ஆட்சியாளர்கள் இந்த பொறுப்புக்கூறலை மையப்படுத்திய ரோம் சட்டத்தில் கையெழுத்திடாமல் தப்பித்தார்கள் என்றும் அதற்கு பின்வாசல் வழியாக ஐயா சுமந்திரன் அவர்கள் உதவி புரிந்தார் என்கின்ற விடயமும் அழுத்தமான ஒரு பதிவாக பல மட்டங்களிலே பேசப்படுகின்றன. இது எந்த அளவிற்கு உண்மை? தமிழரசு கட்சி இதற்கு இசைவு தெரிவித்ததா? இலங்கையை சர்வதேசத்திடமிருந்து காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை தமிழரசு கட்சி முன்னின்று எடுத்ததா என்கின்ற கேள்விகளுக்கு சரியான விளக்கம் இல்லை. ஆனால் பெரும்பாலான விமர்சனங்கள் அவர்கள் மீது இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த விடயம் 2016ஆம் ஆண்டு தமிழரசு கட்சி சார்பில் எடுக்கப்பட்டதாக இந்த தகவல்கள் உறுதிப்படுத்துகின்ற செய்திகளாகவும் சில மட்டங்களில் பேசப்படுகின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது வோல்கர் அவர்கள் இந்த ரோம் சட்ட திருத்தத்தில் இலங்கை கையெழுத்திட வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தை அவர் வைத்திருக்கின்றார். தமிழர்கள் பகுதிகளில், அதாவது நான் இலங்கைக்கு விஜயம் செய்த பொழுது அங்கே கண்ட காட்சிகள் என் மனதில் வேதனையை உருவாக்குவதாக அமைந்திருந்தது. அந்த வேதனையோடு அவைகளை பார்க்கின்ற பொழுது மனித உரிமை மீறல்கள் அங்கு பெருவாரியாக மீறப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற விடயம் எனக்கு தெள்ளத் தெளிவாக தெரிந்தது. எனவே பொறுப்புக்கூறல் விடயத்தில் இலங்கை கண்டிப்பாக ரோம் சட்டத்தை அங்கீகரித்து அதன் அடிப்படையில் செயல்படுவதற்கு இசைவு தந்து இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து இட வேண்டும் என்கின்ற அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றது. இப்பொழுது இலங்கை அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து இடுமா?
அந்த கையெழுத்திட்டு 125 நாடுகளோடு 126வது நாடாக இலங்கை இணைந்து கொள்ளுமா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. எனவே அனுரா அவர்கள் இப்பொழுது எடுக்க இருக்கக்கூடிய இந்த நகர்வு அவருடைய அரசியல் களத்திலே உற்று பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய வேளையிலே இன்னொரு புறம் இலங்கைக்குள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் மாற்றத்திற்கான யுக்திகள். மஹிந்த ராஜபக்சேவுடைய மகன் ஒருவர் 380 மில்லியன் ரூபாய் மதிப்பீட்டில் செயற்கைக்கோள் ஒன்றை, அதை விண்கலம் ஒன்றை செயல்படுத்தினார் என்கின்ற விடயம் பரபரப்பு செய்தியாக இருந்தது. அந்த செயற்கைக்கோள் அவருடைய சொந்த பணத்தில் அனுப்பினாரா அல்லது மக்கள் வரிப்பணத்திலிருந்து அனுப்பினாரா என்கின்ற கேள்வி வைக்கப்பட்ட பொழுது தேர்தல் களத்தில் அதனை மையப்படுத்தி கருத்துக்களை பதிவிட்ட அனுரா கட்சியினர் மக்களுடைய பணத்தில்தான் இந்த செயற்கைக்கோள் அனுப்பப்பட்டது என்கின்ற கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். ஆனால் தற்பொழுது இலங்கையின் பிரதமர் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, அப்படி ஒரு செயல்பாடுகள் நடைபெறவில்லை, அதை அவருடைய, அதாவது மஹிந்த ராஜபக்சேவுடைய மகன் தன்னுடைய சொந்த பணத்தில் தான் அதை அனுப்பியிருக்கிறார். அவர் அனுப்பிய அந்த ராக்கெட் மூலம், அதாவது விண்கலத்தின் மூலம் இலங்கைக்கு பெரிய வருமானம் கிடைக்கிறது என்ற ஒரு தகவலை குறிப்பிட்டிருக்கின்றார். இது அவர்கள் தேர்தலுக்கு முன்பு சொன்னதற்கும் தேர்தலுக்கு பின்பு சொன்னதற்கும் பெரிய ஒரு எதிர்வினைகளாக இருக்கிறது என்கின்ற ஒரு பரபரப்பு எடுத்து வைக்கப்படுகின்றது. அதே வேளையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள் இவர்கள் அனைவருமே ரகசிய கூட்டம் ஒன்றை நடத்தி இருக்கிறார்கள் என்றும், ஹரிணி அவர்கள், அதாவது இப்பொழுது பிரதமராக இருக்கக்கூடிய ஹரிணி அவர்கள் பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்படுவதற்கான ஒரு களம் அமைக்கப்படும் என்கின்ற செய்தியும், அதற்கான முயற்சிகள் வேகமாக எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்கின்ற கருத்தும், இலங்கையை பொறுத்தமட்டில் பெரும் சிக்கலை கொண்ட ஒரு அரசியல் காலமாக இவைகள் அமையும் என்கின்ற ஒரு பரபரப்பும் இப்பொழுது பேசப்படுகின்றன. ஆனால் அனுரா ஆட்சியாளர்கள் அல்லது அனுரா அவர்கள் இந்த விடயத்தில் எந்தவிதமான மாற்றத்தை முன்னெடுத்து அவர் பயணிப்பதற்கான களத்தை எடுப்பார் என்கின்ற கேள்விகள் இன்று உலக அரசியலிலே உற்று பார்க்கக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கின்றது. ஆனால் அனுரா அவர்களுக்கு உதவுவதற்கு தமிழ் கட்சிகள் முன்பு போல, முன்பு இருந்த ஆட்சியாளர்களுக்கெல்லாம் எப்படி தமிழ் கட்சிகள் உதவியதோ அதுபோல அனுராவுக்கும் உதவுவதற்கு தமிழ் கட்சிகள் தயாராகி கொண்டு இருக்கும் என்கின்ற விடயமும் இங்கு மறுப்பதற்கு இல்லாத ஒன்றாக இருக்கின்றன. ஆனால் காத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல தேடல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.